வணக்கம். நான் வந்து கொஞ்சம் பயந்து கொண்டிருந்தேன். உங்கள் கீதா மேடத்தோடைய அந்த யூடியூப்பை கொஞ்சம் பார்த்ததில் எனக்கு கொஞ்சம் பயம் போயிடுச்சு. அவங்களுடைய பயம் போனவுடனே நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசினேன். பேசினோடனே அவங்க வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக எனக்கு சொன்னாங்க, அந்த மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்க பேசுகிறத வச்சு எனக்கு கம்ப்ளீட்டாக பயம் போயிடுச்சு. அவங்க சொன்னது பயம் போயிடுச்சு. நான் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு தான் இதுக்கப்புறம் கன்ஃபார்மாக நான் சொல்ல முடியும். ஆனால் அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் நான் அவங்களுடைய வீடியோ நிறைய பார்த்துருக்குறேன்.
நான் வந்திருக்கிறேன்.
எல்லாருமே பெஸ்ட்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன வலி கூட இல்லை, நாங்கள் இப்போ நிம்மதியாக இருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு. எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
நான் அந்த ஒரு
அந்த ஒரு வலியில் நானாக பிடுங்க.
டாக்டர்கிட்ட போய்
அப்புறம் எந்த ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண எனக்கு பிடிக்கல. அப்புறம் அவங்க கீதா மேடம் வீடியோ சும்மா நைட்டில் இருக்கும்போது பிஸ்னஸை முடிச்சுட்டு வந்து பார்ப்பேன். பார்த்தோன்னா அவங்க பேசுனதை வச்சு எனக்கு வந்து ஒரு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் அவங்கள நம்பி நான் இங்கே வந்திருக்கேன்.
உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், போயிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு எப்படின்ட்டு. உண்மையிலே இந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கீதா மேடமுடைய டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எந்த ஒரு வழி
நான் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே போனோன்னா என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பயம் கூட தெரியலை. அவங்க எப்படி இன்ஜெக்ஷன் போட்டாங்க, எப்படி நடந்துச்சு எனக்கு ஒன்றுமே தெரியல. 5 ஹவர் எப்படி போணுச்சுன்னு தெரியல.
அதுக்கப்புறம்
ஒரு 2-3 நாள் ட்ரீட்மெண்ட் படுத்து எனக்கு 5வது நாளே பல்லு கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்லையும் அவங்க முகமும் சுளிக்கலை. எனக்கு எந்த விதமான பயமும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
வலியோ இல்லை.
நீங்கள் தைரியமாக வரலாம், பயம் இல்லாமல் வரலாம். பல்லை விட மற்ற உறுப்பு ரொம்ப முக்கியமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா நம்ம ஒழுங்காக சாப்பிட முடியாட்டி எல்லா உறுப்பும் நம்மளுக்கு தான் ரொம்ப முக்கியம்.
அப்போ உடம்பே கெட்டு போயிடும்.
அதனால் இதை எல்லாருமே கேர் எடுத்து இனிமேல் பார்த்துக்கிறேங்க. இருக்கிறத ஒழுங்காக பார்த்துக்கிறேங்க. கொஞ்சம் இதாக இருக்கிறத நீங்கள் உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க. வலிக்கும் தான் பயந்தேன்.
அந்த வலி தான் பயந்தேன்.
ஏன்டா நம்மளுக்கு ஒரு உடம்புல ஒரு இன்ஜெக்ஷன் குத்துறாந்தாலே லைட்டாக பெரிய ஆள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வலிக்கும். இதெல்லாம் நீங்கள் வாயெல்லாம் வேறு குத்துவீங்க, எங்கிட்ட எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க ஒரு ஸ்ப்ரே மாதிரி தான் அடித்தாங்க. எந்த ஒரு வலியும் தெரியல. அதனால் எனக்கு என்னுடைய வலி எதுவுமே தெரியல.
எம்ப்ளாய்மெண்ட் பண்ணாங்க.
எனக்கு சரியாக போக கூட சந்தோஷம் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ லேசாக ஒரு அவங்களுடைய இதில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிருச்சு. அடுத்து ரெண்டாவது நாள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அளவு எடுத்தாங்க. தாடை அளவு எடுத்தாங்க, மூஞ்சி அளவு எடுத்தாங்க. அப்புறம் இந்த கடைசியில் 5வது நாள் எனக்கு பல்லு கொடுத்துட்டாங்க. மட்டும் இல்லை, அவங்களுடைய டீமே பெஸ்ட்டு.
அவங்க மட்டும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
நடந்துக்கிட்ட முறையும் சூப்பராக இருந்துச்சு.